வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
சீயான் விக்ரம் அவர்களின் நடிப்பில் நேற்றைய தினம் வெளியான தங்கலான் படத்தை பத்தி தான் இந்த காணொளியில நீங்க பார்க்க போறீங்க. இந்த தங்கலான் திரைப்படம் ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தன்று நேத்து இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தோட கதை, கோலார் தங்கவயல்ல மலைவாசி கூட்டத்தில் சேர்ந்த சீயான் விக்ரம் அவர்கள் தங்கம் எடுக்கிறதுக்காக பிரிட்டிஷ்காரர் ஒருத்தர் கூட போறாரு. அது மட்டும் இல்லை, சீயான் விக்ரம் அவர்களுடைய கதாபாத்திரம் பெயர் தங்கலான். தங்கலான் அவர்களால் மட்டும்தான் கோலார் தங்கவயலில் இருக்கிற தங்கத்தை எடுக்க முடியும்னு பிரிட்டிஷ்காரர் ஒருத்தர் அவர் கூட்டு போகிறாரு. அது மட்டும் இல்லை, எடுக்கிற தங்கத்தில் பாதி தங்கத்தை மலைவாசி மக்களுக்கு தரேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இதை நம்பி தங்கலான் அவர்கள் மலைவாசி மக்களையும் அந்த இடத்துக்கு கூட்டு போகிறாரு. அந்த தங்கவயல் இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் அந்த மலைவாசி மக்கள் எவ்வளோ துயரத்தை அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு யதார்த்தமான முறையில் இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, கோலார் தங்க வயலில் இருக்கிற தங்கத்தை யாருமே எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சூன்யத்தால் அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்காங்க நடிகர் மாளவிகா மோகன் அவர்கள். இந்த பல சோதனைகளை எல்லாம் தாண்டி கோலார் தங்க வயலில் இருக்கிற தங்கத்தை தங்கலான் அவர்கள் எடுத்தாரா இல்லையா அப்படிங்கிறதா இந்த தங்கலான் படத்தோட கதை. இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்கள் டைரக்ஷன் பண்ண படத்திலேயே இந்த படம் ரொம்பவே வித்தியாசமான முறையில் அவர் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த தங்கலான் படத்தில் நடித்த நடிகர்கள், சியான் விக்ரம் அவர்களோட நடிப்பை பற்றி இந்த படத்தை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு பிறகு ஒரு வித்தியாசமான தோற்றத்திலையும் நடிப்புலையும் நடிக்கிற நடிகர் யாருன்னு கேட்டிங்கன்னா அது சியான் விக்ரம் அவர்கள் மட்டும்தான். இந்த படத்துலையும் தங்கலான் மலைவாசி கதாபாத்திரத்தில் அவருடைய நடிப்பால் ஒரு தனி முத்திரையை அவர் பதிச்சிருக்காரு. சியான் விக்ரம் அவர்களோட நடிப்புக்கு கண்டிப்பாக ஆஸ்கார் விருது கிடைக்கும் அப்படின்னு நிறைய அப்டேட்கள் சோசியல் மீடியாவில் வெளியாயிருக்கு. இந்த தங்கலான் படத்தில் நடித்த நடிகர்கள் பசுபதி, பார்வதி, மாளவிகா மோகன் மற்றும் பலர் இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் எல்லாரையுமே அவங்களுடைய கதாபாத்திரத்தில் ரொம்பவே மலைவாசி கதாபாத்திரத்தில் ஒரு யதார்த்தமான முறையில் எல்லாரையுமே இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்கள் நடிக்க வச்சிருக்காரு. பசுபதி அவர்கள் மலைவாசி பாஷை பேசி இந்த படத்தில் அவர் நடிச்சிருக்காரு. அவருடைய நடிப்பை பார்க்கும் பொழுது பசுபதி அவர்களால் இப்படியும் நடிக்க முடியுமா, படத்தை பார்க்குற ஆடியன்ஸ் எல்லாம் பிரமிக்க வைக்கிற அளவுக்கு இந்த படத்தில் பசுபதி அவர்களோட நடிப்பு இந்த படத்தில் இருக்கு. அது மட்டும் இல்லை, மாளவிகா மோகன் அவர்கள், பார்வதி இந்த படத்தில் எல்லாரையுமே யதார்த்தமான முறையில் ப. ரஞ்சித் அவர்கள் நடிக்க வச்சிருக்காரு. இப்போ இந்த தங்கலான் படத்துக்கு நிறைய கலவையான விமர்சனங்கள் இந்த படத்துக்கு வந்திருக்கு. ஆனால் அதை எல்லாத்தையுமே தாண்டி இந்த படத்தோட ஓப்பன் டே வசூல் உலகம் முழுவதும் இந்த படம் 25 கோடி வசூலாயிருக்குன்னு ஒரு அப்டேட் வெளியாயிருக்கு. இன்னும் 3 நாளில் இந்த தங்கலான் படத்தோட வசூல் இன்னமும் அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ சியான் விக்ரம் அவர்களோட நடிப்புல தங்கலான் படத்தை பத்தி நம்ம கொடுத்திருக்கிற காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.